ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். உமக்கு சமாதானமும் உம்முடைய வீட்டுக்கு சமாதானமும் உமக்கு உண்டான எல்லாவற்றிலும் சமாதானமும் உண்டாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் சமாதானம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அனுப்புகிறார். எந்த குடும்பத்தில் இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் கருத்து வேறுபாடுகளோ, மன கஷ்டங்களோ, மன வேறுபாடுகளோ, உறவுகள் மத்தியில் பிரிவினைகளையோ, இல்லை என் வீட்டில் சமாதானமே இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லை என்று சொல்லி வேதனையோட அங்கலாய்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். உங்களுக்கு சமாதானம், உங்கள் வீட்டுக்கு சமாதானம், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி இந்த வார்த்தைகளை விசுவாசித்து இன்னைக்கு நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதிப்பார். ரோமர் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்கிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தை கொடுக்கிற எல்லா சாத்ருவின் வல்லமைகளை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போட்டு உங்கள் குடும்பங்களுக்கு சமாதானத்தை தருவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது அதை பிடித்து விசுவாசித்து அறிக்கை செய்து பாருங்கள். இந்த நாள் இந்த வசனத்தின்படியே உங்கள் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகுவதை காண்பீர்கள். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.